எல்லாருக்கும் வணக்கம். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மகளிர் இடஒதுக்கீடு மசோதா 2023 அன்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு பின்பு நடைபெற்ற தேர்தல் தான் 2024 நாடாளுமன்ற தேர்தல். 2019 மக்களவை தேர்தலை விட குறைவான எண்ணிக்கையிலேயே 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பெண்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். 2019இல் 78 பெண்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் 2024இல் 74 பெண்கள் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இன்னைக்கு நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற தேர்தலில் பெண்களின் பங்களிப்பு இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். 1957இல் 494 தொகுதிகளுக்கு நடைபெற்ற இரண்டாவது மக்களவைத் தேர்தலில் 1474 ஆண்களும் 45 பெண்களும் போட்டியிட்டனர். ஆண்களில் 472 பேரும் பெண்களில் 22 பேரும் வென்றனர். இவர்களின் வெற்றி விகிதம் முறையே 32.02% மற்றும் 48.89%. பெண்களின் வெற்றி விகிதம் ஆண்களை விட அதிகம் இருந்தாலும் எண்ணிக்கையின் அடிப்படையில் பெண்கள் பெரும் வீழ்ச்சியை தான் சந்தித்து வருகிறார்கள். இந்த முறை, அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தான் அதிக சதவீதத்தில், அதாவது 38% பெண்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பியுள்ளது. இது பெருமிதமான புள்ளி விவரம் போல் தோன்றினாலும் அக்கட்சி சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை 11 என்பது வருத்தத்திற்குரிய விஷயமாகும். இந்தியாவின் முதல் மக்களவைத் தேர்தல் முதல் அடுத்தடுத்து நடைபெற்ற தேர்தல்களிலும் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்களின் சதவீதம் 4, 5, 6 என ஒற்றை இலக்கத்திலேயே இருந்து வந்தது. 1977 தேர்தலில் மிக குறைவாக 3.51% பெண்களே மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த எண்ணிக்கை 2009 தேர்தலில்தான் 10.6% உயர்ந்தது. இந்த சொற்ப உயர்வு நிகழ நெடுங்காலம் நாம் காத்திருந்தோம். ஆனால் இன்று வரை மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்களின் அதிகபட்ச எண்ணிக்கை 78. இந்த எண்ணிக்கை 2019 தேர்தலில் நடந்தது. அதன் சதவீதம் 14.36%. 18வது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட 8360 வேட்பாளர்களில் 797 பேர் பெண்கள்.
ஆனால் 70 ஆண்டுகள் கடந்தும் கூட பெண்களின் எண்ணிக்கை 1000 கூட தாண்டவில்லை. மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவிற்கு போட்டி போட்டுக்கொண்டு ஆதரவு அளித்த தேசிய கட்சிகள் கூட இந்த மக்களவைத் தேர்தலில், அதாவது 2024 மக்களவைத் தேர்தலில் முன்னோட்டமாக அதை நிறைவேற்ற நினைக்கவில்லை. தேசிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் தேர்தல் வாக்குறுதிகளில் பெண்களை முன்னிலைப்படுத்திய திட்டங்களுக்கு தான் முன்னுரிமை அளித்திருந்தன. பெண்களின் வாக்குகளுக்காக பெண்கள் நலத்திட்டங்களை அறிவித்தார்கள். அதற்கு தகுந்த எண்ணிக்கையில் பெண்களை தேர்தல் களத்தில் நிற்க வைக்கவில்லை. அரசியல் என்பது பெண்களுக்கான களம் அல்ல என்கிற பொதுவான ஆணாதிக்க சிந்தனையின் வெளிப்பாடாகவும் இதை கருதலாம். 2023இல் உலகம் முழுவதும் 52 நாடுகள் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தின. அவற்றில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்களின் சராசரி எண்ணிக்கை 27.6% தான். இன்டர் பார்லிமென்டரி யூனியன் IPU தரவின்படி தற்போது உலக சராசரி, அதாவது 26.9%. இதைவிட இந்திய நாடாளுமன்றத்தில் பெண்களின் எண்ணிக்கை மிக குறைவு, அதாவது 13.63% தான். அண்மையில் மெக்சிகோவில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் கிளாடியா ஷோன்பாம் அந்நாட்டின் முதல் பெண் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். 200 ஆண்டுகளில் இந்த பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் அவராவார். போட்டியிட்ட இருவருமே பெண்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பின்னணியில் அரசியல் அரங்கில் பாலின பாகுபாட்டை களைய இந்தியா பயணிக்க வேண்டிய தூரம் நெடுந்தொலைவு இருக்கும் என்பதை நாம் உணரலாம். அரசியல் களத்தில் பெண்களின் பங்களிப்பு பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொலியை உங்கள் உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.